மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் மறைமுகமாக பச்சை கொடி காட்டிய மஹிந்த ராஜபக்ஷ.
ஜனாதிபதி தேர்தலுக்கு மொட்டுக்கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவரை நியமிக்க தன்னால் முடியாது என முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது மிக தீவிரமான நடவடிக்கை எனவும் ஜனாதிபதி வேட்பாளரை தான் நியமிப்பதன் மூலம் வேட்பாளராகும் எதிர்பார்ப்புடன் இருப்பவர்களுக்கு தன்னுடன் மனஸ்தாபம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் மத்திய குழு உறுப்பினர்களே பொருத்தமான வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் எனவும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை தீவின் அடுத்த ஜனாதிபதியை தெரிவு செய்வதில் அனைவரும் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தமக்கான வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் நாமல் ராஜபக்ச srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவார் என அரசியல் வட்டாரங்களில் கருத்துக்கள் நிலவி வருகின்றன. இந்த நிலையில் ranil wickremesinghe மற்றும் மஹிந்த ராஜபக்ச இருவருக்கும் இடையிலான சந்திப்பு எதிர்வரும் வாரத்தில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வழங்குவதற்காக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டமைக்கு சிங்கள மக்களின் பெரும்பான்மை வாக்குகள் உந்து சக்தியாக அமைந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலானது வடக்கு கிழக்கு tamil முஸ்லிம் மற்றும் மலையக tamil மக்களின் வாக்குகளில் தங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வேலன் சுவாமிகளை வேட்பாளராக களமிறக்க CV Vigneswaran கோரிக்கை.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தவத்திரு வேலன் சுவாமிகளை வேட்பாளராக களமிறக்குமாறு CV Vigneswaran விடுத்த கோரிக்கை தொடர்பில் பதிலளிப்பதற்கு கால அவகாசத்தினை கோரியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளராக களமிறக்குமாறு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் யாழ்ப்பாணம் சிவகுரு ஆதீன தவத்திரு வேலன் சுவாமிகளை tamil மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளர் CV Vigneswaran கோரியுள்ளார். எனினும் அரசியல் செயற்பாடுகளில் கட்சி சார்ந்து தான் செயற்படுவதற்கு விரும்பவில்லை என்று வேலன் சுவாமிகள் பதிலளித்துள்ளார். இருப்பினும் அனைத்து tamil கட்சிகளும் கூட்டிணைந்து பொது வேட்பாளர் விடயத்தில் செயற்படுவதற்குரிய சாத்தியமான நிலைமைகள் இருப்பதால் வேலன் சுவாமிகள் கட்சி சார்ந்த நபராக அடையாளப்படுத்த மாட்டீர்கள் என்று CV Vigneswaran குறிப்பிட்டுள்ளார்.
இதனையடுத்து குறித்த விடயம் சம்பந்தமாக தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதற்கு சில நாட்கள் கால அவகாசம் அளிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
எலும்பு துண்டுகளுக்காக தமிழினத்தை காட்டிக் கொடுத்தவர்களுக்கு தாற்பயம் புரியாது. புளொட் தலைவர் சித்தார்த்தன் மீது சுகாஷ் காட்டம்.
அரசு வீசிய எலும்பு துண்டுகளுக்காக தமிழினத்தை காட்டிக் கொடுத்த உங்களுக்கு இவற்றின் தாற்பயம் புரியாது என புளொட் தலைவர் சித்தார்த்தனுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் சுஹாஸ் பதிலடி கொடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதன் மூலம் யாரை வெல்ல வைக்கப் போகின்றீர்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரிடம் புளொட் தலைவர் சித்தார்த்தன் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் இதற்கு பதிலளிக்கையிலேயே சுஹாஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அரச கூலிகளாக செயற்பட்டு சொந்த மக்களையே சூறையாடி இறுதிக்கட்ட யுத்தம் நடந்தபோது யுத்தத்தை நிறுத்தினால் புலிகளுக்கு ஒட்சிசன் கொடுத்தது போலாகிவிடும் என கூறி அரசு வீசிய எலும்பு துண்டுகளுக்காக தமிழினத்தை காட்டிக் கொடுத்த உங்களுக்கு இவற்றின் தாற்பயம் புரியாது எனவும் தெரிவித்துள்ளார்.
தலைவர் பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை மக்கள் இன்னமும் அடையாளம் காணவில்லை. சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவிப்பு.
வடக்கு, கிழக்கு, மலையகம், கொழும்பை பொறுத்தவரையில் அங்குள்ள தமிழர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாகவே இருக்கின்றனர் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள தனது அலுவலகத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். தமிழரசு கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது யாரை ஆதரிப்பது அல்லது தமிழ் பொது வேட்பாளர் குறித்து இதுவரை எந்தவித கலந்த ஆலோசனைகளையும் முன்னெடுக்கவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஊடகங்களில் கருத்துக்கள் வெளிவருகின்றன. என்னை பொறுத்தமட்டில் அவர்கள் கூறுவதன் பிரதான காரணம், தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் வாக்களித்தாலும் தமிழர்களின் உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்கின்ற சிலரது கருத்துக்கள் நிலவுகின்றன. எனது தனிப்பட்ட கருத்தாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்பது மிகவும் கடினமான விடயம். எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி தலைவர் அல்லது பொதுவானவர்களையோ அடையாளம் காண்பது என்பது கடினமான விடயம். குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்துக்கு மக்கள் மத்தியில் போதிய வரவேற்பு இருப்பதாக நான் காணவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாகவே இருக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படும் போது, வேட்பாளர்கள் தேர்தலில் நிறுத்தப்படும் போது அந்த நேரத்தில் கட்சி ஒரு தெளிவான முடிவை எடுக்கும் என்று தெரிவித்தார்.
ரஷ்யாவின் இராணுவ நடவடிக்கைகளில் இலங்கையின் முன்னாள் இராணுவ வீரர்கள் ரஷ்யாவிடம் விளக்கம் கோரிய இலங்கை.
உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கைகளில் இலங்கையின் முன்னாள் ராணுவ வீரர்கள் சிலரும் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் மாஸ்கோவில் உள்ள இலங்கை தூதுவரான பேராசிரியர் ஜனித லியனகே ரஷ்ய ராணுவத்திடம் அவர்கள் பற்றிய விவரங்கள் ஏதேனும் இருக்கின்றதா என கேட்டுள்ளார். இது தொடர்பாக ஊடக அறிக்கை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பணிப்பாளர் கேர்னல் நளின் ஹேரத்திடம் இது குறித்து கருத்து கேட்டபோது, சில முன்னாள் ராணுவ வீரர்கள் ரஷ்ய ராணுவத்தில் சட்டத்திற்கு புறம்பாக இணைந்திருக்கலாம். இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதில் உள்ள பாதிப்புகள் குறித்து படையினருக்கு விளக்கமளிக்க அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ஏதாவது சலுகைகளின் மூலமாக அவர்கள் ஈர்க்கப்பட்டிருக்கலாம். அவர்களில் யாராவது யுத்தத்தின் போது இறந்து போனால் யார் அவர்களின் உயிருக்கு உத்தரவாதம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது மட்டுமன்றி இதற்கு முன்னரும் இலங்கை உட்பட வெளிநாட்டு பிரஜைகள் அடிக்கடி சுற்றுலா விசாவில் ரஷ்யா சென்று அங்கு ரஷ்ய ராணுவத்தில் இணைவதாக இலங்கை தூதுவரான பேராசிரியர் ஜனிதா லியனகே சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய பல இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளனர். இருப்பினும் அவர்கள் குறித்த போதிய தகவல்கள் இல்லாத காரணத்தினால் தூதரகத்தினால் இந்த அறிக்கைகளை உறுதிப்படுத்தவோ அல்லது ராணுவ சேவையில் ஈடுபட்டுள்ள இலங்கையர்களின் நிலையை தெரிந்து கொள்ளவோ முடியவில்லை எனவும் அவர் கூறியிருந்தார். இவ்வாறு இருக்கும்போது தற்போது முன்னாள் இலங்கை ராணுவ வீரர்கள் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்துள்ளார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.
சுவிஸ் நாட்டில் வசிக்கும் யாழ் பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி 50 லட்சம் மோசடி செய்த போலீசார் மீது புகார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டில் வசிக்கும் பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி 50 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் மீது முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண்ணொருவர் புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டில் வசித்து வருகின்றார். அவருக்கு திருமணமாகி பிள்ளைகள் உள்ள நிலையில் சுவிஸ் நாட்டில் கணவனை பிரிந்து பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகின்றார். இந்த நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த பெண் யாழ்ப்பாணம் வந்திருந்த போது பெண்ணின் பூர்வீக சொத்துக்கள் தொடர்பில் ஏற்பட்ட முரண்பாடுகள் தொடர்பில் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்ய சென்றிருந்தார். முறைப்பாடு செய்ய சென்ற நேரத்தில் போலீஸ் நிலையத்தில் கடமையில் இருந்த tamil போலீஸ் உத்தியோகத்தருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பழக்கம் பெண் வெளிநாடு சென்ற பின்னரும் தொடர்ந்துள்ளது. ஒரு கட்டத்தில் அது காதலாக மலர்ந்துள்ளது. அதனை அடுத்து சுவிஸ் நாட்டு பெண் இங்குள்ள போலீஸ் உத்தியோகத்தருக்கு பணம், நகை என்பவற்றுடன் அன்பளிப்பு பொருட்கள் என பலவற்றை வழங்கி வந்துள்ளார். பின்னர் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் அந்த பெண்ணை ஏமாற்ற தொடங்கியதும் அது தொடர்பில் போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளார். அதனை அடுத்து இப்பெண்ணிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு சிறு தொகை நகை, பணம் என்பவற்றை மீள அளித்துள்ளார். மிகுதியை சிறு கால இடைவெளியில் மீள கையளிப்பதாக உறுதியளித்துள்ளார். அதன் பிரகாரம் உரிய காலத்தில் மிகுதி பணம், நகை மீள கையளிக்காததால் அப்பெண் குறித்த போலீஸ் உத்தியோகத்திற்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கச்சதீவு மீட்பு குறித்த விடயம் பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கை தொடர்பில் தமிழகத்தில் அதிருப்தி.
இந்தியாவில் தற்போது தேர்தல் பிரச்சாரங்கள் பரபரப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் ஆளும் கட்சியான பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கை தொடர்பில் தமிழகத்தில் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. கச்சதீவு மீட்பு குறித்த விடயம் பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறாத நிலையில் தமிழக பாஜக கூட்டணி கட்சிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக தேர்தல் அறிக்கையை பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜக தேசிய தலைவர் நட்டா உள்ளிட்டோர் டெல்லியில் வெளியிட்டனர். எனினும் அவர்களின் தேர்தல் அறிக்கையில் கச்சதீவு விவகாரம் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை என அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோரும் கச்சதீவு மீட்பு தொடர்பில் அண்மை காலமாக காரசாரமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். இதற்கு ஒருபடி மேலாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கச்சதீவை மீண்டும் இலங்கையிடமிருந்து மீட்போம் என உறுதிபட கூறி வந்த நிலையில் அவர்களின் தேர்தல் அறிக்கையில் கச்சதீவு விவகாரம் குறித்து எதுவும் குறிப்பிடாதது பல்வேறு ஊகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையிலேயே தேர்தல் அறிக்கை தொடர்பில் பாஜக கூட்டணி கட்சிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. கருணாநிதி முதல்வராக இருந்தபோது மத்திய காங்கிரஸ் அரசு கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியது. கச்சதீவை திமுக அரசு தாரை வார்த்தது குறித்த விவரத்தை தகவல் அறியும் உரிமை சட்டம் வாயிலாக பெற்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டார். தேர்தல் அறிக்கையில் கச்சதீவு மீட்பு தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் கடலோர உட்கட்டமைப்பு திட்டம் வாயிலாக தீவுகளை உலகளாவிய சுற்றுலா தலமாக மேம்படுத்துவோம் என்ற வாக்குறுதி இடம்பெற்றுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. மேலும் நேற்று மாலை தமிழகம் வந்த பிரதமர் மோடி திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் தொகுதி பாஜக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து திருநெல்வேலி மாவட்டம் அகஸ்தியர்பட்டியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தார். எனினும் அதில் அவர் கச்சதீவு விவகாரம் தொடர்பில் எதுவும் பேசாததும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
பொய்யாமொழி புலவரை பற்றி பேசிவிட்டால் மோடி பேசுவது மெய்யாகி விடாதே, மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் பேச்சு.
மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலஹாசன் பொள்ளாச்சி மற்றும் கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர் பகுதியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். தமிழகத்தில் மொத்தமே 4 கோடி தென்னை மரங்கள் தான் உள்ளன. அதில் பொள்ளாச்சியில் மட்டுமே 2 கோடி தென்னை மரங்கள் உள்ளன. விவசாயிகளுக்கு நலவாரியம் அமைத்து உழவர் சந்தை அமைத்து விவசாயிகளுக்கு ரூபாய் 7000 கோடி கடன் தள்ளுபடி போன்றவற்றை செய்தவர் கருணாநிதி. இப்படி விவசாயிகளுக்காக செய்வதுதான் திராவிட மாடல். ஆகவே யாரும் திராவிட மாடலை கிண்டலாக பேசக்கூடாது. இலவச மின்சாரம், விவசாயத்துக்கு தனி பட்ஜெட், 2 லட்சம் மின் இணைப்பு போன்றவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். 10ஆம் ஆண்டில் மத்திய அரசு விவசாயத்திற்காக என்ன செய்தது? விவசாய பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டு போராட்டம் நடத்த டெல்லிக்கு சென்ற விவசாயிகளை ஆணிப்படுக்கை கொண்டு வரவேற்பு அளித்ததுதான் மத்திய அரசு. ஆகவே எந்த அரசு வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நல்லதை நினைத்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். திராவிட மாடல் என்பது பெண்களுக்கானது.
உரிமை தொகை திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம் எல்லாம் உங்களுக்கானது. ஆனால் பெண்களுக்கான அரசாக மத்திய அரசு இல்லை. விவசாயிகளுக்காக பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கும் திமுக அரசா அல்லது விவசாயிகளை விரோதிகள் போல பார்க்கும் மத்திய அரசா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். திமுக அரசு மக்களுக்காக வேலை செய்யும் அரசு. நாட்டுக்கு நல்லது செய்யும் அரசை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். பொய்யாமொழி புலவரை பற்றி பேசிவிட்டால் நீங்கள் பேசுவது எல்லாம் மெய்யாகிவிடாதே. இந்த பொய் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதை உங்கள் விரலில் வைக்க வேண்டும். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஆஸ்திரேலியா சிட்னியில் மீண்டும் கத்திக்குத்து. தேவாலயத்தின் பிஷப் உட்பட 4 பேர் காயம்.
ஆஸ்திரேலியா சிட்னியில் உள்ள தேவாலயத்தில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் பலர் காயமடைந்தனர் என ஆஸ்திரேலிய காவல்துறையினர் தெரிவித்தனர். இச்சம்பவம் திங்கட்கிழமை மாலை சிட்னிக்கு மேற்கே சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வேக்லின் புறநகர் பகுதியில் உள்ள தேவாலயத்தில் நடந்தது. தேவாலயத்தில் இடம்பெற்ற ஆராதனையின் போது இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தேவாலயத்தின் பலிபீடத்தில் ஒரு மதகுருவை அணுகிய நபர் மதகுருவை கத்தியால் குத்துவதை காணொளி காட்டுகிறது. இந்த தாக்குதலில் தேவாலயத்தின் பிஷப் உட்பட 4 பேர் காயமடைந்தனர். கத்தியால் குத்திய 15 வயதுடைய நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். 15 வயது சந்தேக நபரின் கையில் ஏற்பட்ட காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக நியூ சவுத் வேல்ஸ் உதவி ஆணையாளர் ஆண்ட்ரூ ஹாலண்ட் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட 4 பேரும் 20 முதல் 70 வயதுக்குட்பட்ட ஆண்கள் என்றும் ஆம்புலன்ஸ் சேவையை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. 50 வயதான ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மற்ற மூவரும் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டது. தேவாலயத்திற்கு வெளியே நூற்றுக்கணக்கானோர் கூடி போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டதால் இந்த சம்பவம் அமைதியின்மையை ஏற்படுத்தியது. அவர்களில் இருவர் காயமடைந்தனர். தாக்குதல் நடத்தியவரை வெளியில் கொண்டு வருமாறு திரண்டிருந்த மக்கள் கோரிக்கை விடுத்ததாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். கிழக்கு சிட்னியில் உள்ள போண்டி சந்திப்பில் உள்ள ஒரு ஷாப்பிங் சென்டரில் 40 வயது நபர் ஒருவர் கத்தியால் குத்தியதில் 6 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 12 பேர் காயமடைந்தனர். இச்சம்பவம் நடந்த சில நாட்களில் மீண்டும் இந்த கத்தி குத்து தாக்குதல் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உலகளாவிய ரீதியில் மூளும் போர் பதட்டம். வைரலாகும் பல்கேரியா தீர்க்கதரிசி பாபா வாங்காவின் கணிப்புகள்.
இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளால் தூண்டப்பட்ட மத்திய கிழக்கு பதட்டங்களின் சமீபத்திய எழுச்சி உலகளவில் கவலைகளை அதிகப்படுத்தியுள்ள நிலையில் பல்கேரிய தீர்க்கதரிசி பாபா வங்காவின் கணிப்புகள் மீண்டும் வைரலாகி வருகின்றது. ஈரானின் தற்கொலை ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை நிலைநிறுத்துவது ஒரு பரந்த மோதலுக்கான அச்சத்தை தூண்டியுள்ளது. இது பல தளங்களில் மூன்றாம் உலகப் போரின் சாத்தியக்கூறு பற்றிய விவாதங்களை தூண்டுகிறது.
இந்த நிலையில் மிகவும் துல்லியமான கணிப்புகளுக்கு பெயர் பெற்ற புகழ்பெற்ற பல்கேரிய தீர்க்கதரிசி பாபா வங்கா வரவிருக்கும் ஆண்டுகளில் தொடர்ச்சியான குழப்பமான நிகழ்வுகளை முன்னறிவித்துள்ளார். இந்த கணிப்புகளில் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதட்டங்களை தொடர்ந்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் சாத்தியம் பற்றிய ஒரு பயங்கரமான எச்சரிக்கையும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்புகளில் ஐரோப்பாவில் அதிகரித்து வரும் பயங்கரவாத தாக்குதல்கள், உலகளாவிய தாக்கங்களுடன் கூடிய பொருளாதார நெருக்கடி, காலநிலை சீர்குலைவு மற்றும் கதிர்வீச்சு கூர்மைகளை தூண்டும் பயங்கரமான காலநிலை நிகழ்வுகள் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்பை குறிவைத்து சைபர் தாக்குதல்களின் எழுச்சி போன்ற கொந்தளிப்பான காலங்களில் உலகம் செல்லும் போது பாபா வங்காவின் தீர்க்க தரிசனங்கள் உலகளாவிய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் பலவீனத்தை நிதானமான நினைவூட்டலாக செயல்படுகின்றன. அதேவேளை 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கூறப்படும் பிரெஞ்சு ஜோசியர் நொஸ்ட்ரடாம்ஸால் கணிப்பு தற்போது உலகின் கவனத்தை பெற்றுள்ளது. 16ஆம் நூற்றாண்டில் சிவப்பு எதிரியை உள்ளடக்கிய ஒரு கடற்படை போரை 2024 கற்பனை செய்த நோஸ்ட்ரடாம்ஸ் போன்ற பிற ஆதாரங்களில் இருந்து வரும் கணிப்புகள் அச்சத்தை அதிகரித்துள்ளன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.